கோவை மாநகராட்சி மத்திய மண்டலத்தின் வார்டு எண் எண்பதில் எல்லோருக்கும் எல்லாம் திட்டத்தின் கீழ் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் எண்பதாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பொது சுகாதார குழு தலைவர் மாரிசெல்வன் அவர்கள் முன்னிலையில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளர் நா. கார்த்திக் எக்ஸ் எம்எல்ஏ அவர்கள் பங்கேற்று முகாமில் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். அதன் பின்னர் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன் முகாமை பார்வையிட்டு அரசு அதிகாரிகளிடம் முகாம் பற்றிய ஏற்பாடுகள் குறித்து கேட்டறிந்து சிறப்பாக பணிகள் நடைபெற வேண்டும் என்று ஆலோசனை வழங்கினார். இந்நிகழ்வில் மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, தெற்கு சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் டாக்டர் மகேந்திரன் கலந்து கொண்டனர். இந்த முகாம் தமிழ்நாடு அரசின் நலத்திட்டங்களை நேரடியாக மக்களிடம் கொண்டு சேர்க்கும் ஒரு சிறப்பான முயற்சியாக இருந்தது. பொதுமக்கள் அனைத்து அரசு துறைகளும் ஒன்றாக ஒரே இடத்தில் நலன் சார்ந்த பல்வேறு உதவிகளை உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு திட்ட முகாம் மூலம் ஒரே மையத்தில் பெற்றது என்பது மகிழ்ச்சியான தருணம் என்று பொதுமக்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்வில் துணை ஆணையர் செந்தில்குமரன், மாநில தீர்மான குழு இணை செயலாளர் நாச்சிமுத்து, கெம்பட்டி பகுதி பொறுப்பாளர் என் ஜே முருகேசன், வட்டக்கழக செயலாளர் நா தங்கவேல், டவுன் பா ஆனந்த் மற்றும் கேசவன், இளைஞரணி தினேஷ், கராத்தே ராஜேஷ், வானவன் மணி, சரவணன், மேலும் முகாம் குழு உறுப்பினர்கள், B L A, B D A, B L C, booth committee நிர்வாகிகள், மாநகராட்சி அலுவலர்கள் மற்றும் பெருந்திரளான பொதுமக்கள் இதில் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர்.
மாநகராட்சி, கோவை மாநகராட்சியிலேருந்து வரேங்க. பேர் எண்பதாவது வார்டுலேருந்து வரேன். இந்த மாதிரி ஆதார் திருத்தம் வந்து உடனே பண்ணி கொடுத்துட்டாங்க. உங்களோட ஸ்டாலினுக்கு நன்றி.
கோயம்புத்தூர் மாநகராட்சி எண்பதாவது வார்டிலிருந்து மெடிக்கல் சர்டிஃபிகேட் கேட்டு வந்திருக்கோம். காப்பீட்டு திட்டம் உடனே கொடுத்துட்டாங்க. முதல்வர் ஐயாவுக்கு நன்றி.
கோயம்புத்தூர் மாந மாநகராட்சி எண்பதாவது வார்டுலேருந்து வந்திருக்கோம். காப்பீடு திட்டத்துக்கு, கலைஞர் காப்பீடு திட்டத்துக்காக வந்திருக்கோம். இது உடனே எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. முதல்வருக்கு நன்றி.
கோயம்புத்தூர் மாநகராட்சி வார்டு எண்பது நாச்சிமுத்து முன்னாள் சேர்மன், தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் தளபதி அவர்களுடைய வேண்டுகோளின்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற உங்களோ உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற முகாமை துவக்க வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த விழாவில் என்னுடைய இல்லத்தினுடைய கதவு எண் மற்றபடி விலாசங்கள் மாற்றப்பட்டிருந்ததை அதை திருத்தி உடனே சரி செய்து கொடுத்து விட்டார்கள். ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர்களுக்கு மக்களுடைய சார்பிலும் என்னுடைய சார்பிலும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.